ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது தனுசு ராசி செய்கின்ற தொழிலை வளர்ச்சி அடைய என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றாலும் ஆன்லைன் மூலம் ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறேன். டிஸ்கிரை பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி பிறந்தவர்கள் தொழிலில் வளர்ச்சி அடைய என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக காலபுருஷன் தத்துவப்படி தனுசு ராசிங்கிறது 9ஆம் பாவம், 9வது ராசி. அது ஒரு தர்ம ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது தர்மம், கர்மம், காம, மோட்சம் அப்படிங்கிறதுல தர்ம ராசி அப்படின்னா தனுசு ராசியை குறிக்கும். எப்பவுமே இவங்க பார்த்தீங்கன்னா தான தர்மம் செஞ்சா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். அதேமாரி தனுசு ராசியில் 3 நட்சத்திரம், அதில் மூல நட்சத்திரம், பூரட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரம் கொண்டாதான் தனுசு ராசி. அந்த வீட்டின் அதிபதி யாருன்னா குரு பகவான். இது நெருப்பு தத்துவத்தை குறிக்கும். குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க ஆன்மீகன் காரகத்துவமை கொண்டது. குழந்தையை குறிக்கக்கூடியதும் குரு பகவான். நம்மளை வயிற்றை குறிக்கக்கூடியதும் குரு பகவான். மனிதனுடைய மூளை குறிக்கக்கூடியதும் காரகத்துவத்துல குரு பகவான். அதே மாதிரி முகத்தில் மூக்கை குறிக்கக்கூடியதும் குரு பகவான். இது எல்லாம் புதனுடைய காரகத்துவமை கொண்டது. கோயிலில் வேலை செய்யக்கூடிய அர்ச்சகரையில குறிக்கக்கூடியதும் குரு பகவான் தான். அப்போ இதெல்லாம் குரு பகவானுடைய காரகத்தன்மை. எப்பொழுதும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் லைஃப் சூப்பராக அமையும் வேண்டும் என்றால் ஆன்மீக சேவை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா காலபுருஷன் தத்துவப்படி 9வது பாவத்தும் குறிக்கக்கூடியது தனுசு ராசி. அப்போ 9ஆம் பாவங்கிறது கோயிலை குறிக்கும், 9ஆங்கிறது தகப்பனாரை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ எப்பொழுதும் அந்த ராசியில் பிறந்தவர்கள், தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தந்தையாருக்கு அடிக்கடி சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆன்மீக பணி முடிஞ்சளவுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டும். அப்பதான் அந்த ராசி பலம் பெறும். அதே மாதிரி குருனா குழந்தை குறிக்கக்கூடியவர். அப்போ எப்பொழுதும் குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்சுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி நம்மளை வழிகாட்டக்கூடிய அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா குருவை குறிக்கக்கூடியதான், குரு பகவானை குறிக்கக்கூடியதான். அப்போ எப்பொழுதும் நம்ம வழிகாட்டக்கூடிய நபர்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஆசிரியர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நம்ம எப்பவும் ஒரு சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ குரு பகவான் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சா உங்க ராசி பலம் பெறும். அப்போ நீங்க நினைச்சதை அடைய முடியும். அடுத்ததாவது தனத்தை குறிக்கக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான். ரெண்டாம் பாவம் தான் தனத்தை குறிக்கக்கூடிய சனி பகவான், மகர ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான். அது மட்டும் இல்லை, உங்களுடைய காரிய சித்தின்னு சொல்லக்கூடியது சனி பகவான் தான். அதனால எப்பவுமே சனி பகவானை இயக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிக்கக்கூடிய காரியம் மற்றும் தனவரவு அதிகரிக்கும். சனி பகவான் சனிக்கிழமை நாள் வழிபாடு செய்வது, குச்சனூர் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை நாள் வழிபாடு செய்வது, திருநள்ளாறு சனிக்கிழமை சனி நாள் பகவானை வழிபாடு செய்வது, இதெல்லாம் செய்கின்ற பொழுது உங்களுக்கு ரெண்டாம் பாகம் வேலை செய்யும். அதே மாதிரி உயிருற்ற பொருள்னு கேட்டீங்கன்னா தூய்மை பணியாளர்கள், ரெண்டாவது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஊனமுற்றோர்கள், வயது அண்ணாத்தில் தோற்றத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ எப்பொழுதும் நீங்க வந்து இவங்களுக்கெல்லாம் சேவை செய்ய வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு உதவி செய்யுங்க, ஊனமுற்றோருக்கு முடிந்த உதவி செய்யுங்க, வயதானவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும், வாக்கு சித்தி கூடும். அதே மாதிரி குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா கூட நீங்க ரெண்டாம் பாகம் இயக்கினா தான் கல்வியில் சிறந்த விளங்குவார்கள். அதனால எப்பொழுதும் இந்த ரெண்டாம் பாகத்தை இயக்கிறது சனி பகவான் இயக்குங்க. அடுத்து தொழிலை குறிக்கக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் பாவத்தை கன்னியில் இருக்கக்கூடிய புதன் பகவான். அவர் தான் உங்களுக்கு தொழிலை நடத்த குறிக்கக்கூடியவர்.
தொழிலை சிறப்படைய செய்வதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் தான். நீங்க புதன் பகவானை இயக்க இயக்க நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில நல்லா வளர்ச்சி கிடைக்கும். புதன் எவ்வாறெல்லாம் இயக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷன் தத்துவப்படி அது 6ஆம் இடம். அப்போ 6ஆம் பாவங்கிறது மருத்துவ சேவை செய்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். புதன்னா திருநங்கையை குறிக்கக்கூடியது. அப்போ எப்பொழுதும் திருநங்கைகளுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி வந்து புதன்னா எழுதக்கூடிய நோட்டு, வாய்ப்பாடு, படிக்கக்கூடிய குழந்தைங்க படிக்கக்கூடிய வாய்ப்பாடுகள், இதெல்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி தானம் கொடுக்கையில உங்களுக்கு அந்த புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குறிப்பாக அந்த புதன்கிழமைனால நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும். அடுத்து லாபாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவானை தான் நீங்க செய்யக்கூடிய தொழில லாபம் கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் பூர்த்தியாவதுமே சுக்கிரன் பகவான் தான். அதே மாதிரி தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கடனை கட்டணும் அப்படின்னு வழிபாடு செய்யக்கூடியது சுக்கிர பகவான், அதிதேவதை மகாலட்சுமி தான். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் மகாலட்சுமி. ஏன்னா சுக்கிரனுடைய அதிதேவதை. அப்போ நீங்க இதெல்லாம் செய்கின்ற பொழுது நிச்சயம் நீங்க எந்த தொழில் செய்கிறீங்களோ உங்களுக்கு அந்த அந்த செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும். ஒருவருக்கு 11ஆம் பாகம் நல்லா இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு செய்கின்ற எந்த தொழிலும் செய்தாலும் சரி அந்த ஜாதகருக்கு லாபம் கிடைக்கும். சுக்கிரனை இயக்கணும். தனுசு ராசிக்காரங்க சுக்கிர பகவான் 11ஆம் இட லாபாதிங்கிற மாதிரினால நீங்க சுக்கிர பகவானை இயக்குங்க. சுக்கிரனா யாரை குறிக்கும் கேட்டீங்கன்னா சிறு பெண்களை குறிக்கக்கூடியது. அப்போ உணவு வாங்கி கொடுங்க. சுக்கிரனா பூவை குறிக்கக்கூடியது. அப்போ கோயிலுக்கு அடிக்கடி மல்லிகைப்பூ வாங்கிட்டு கொண்டு மகாலட்சுமிக்கு போடுங்க. அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு போடுகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு நீங்க செய்கின்ற தொழிலை தனுசு ராசியில் பிறந்தவர்கள் செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் பகவான் தான் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி சுக்கிரனா தேனை குறிக்கக்கூடியது. அப்ப தேன் வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. நிச்சயம் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். வாசனை பொருளுக்கான சுக்கிரனை குறிக்கக்கூடியது. அப்போ சுக்கிரனுடைய பொருட்கள் நீங்க தானம் கொடுக்கையில நிச்சயம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். செய்கின்ற தொழில நல்ல லாபமும் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க.
நிச்சயம் தொழில் நல்ல வருமானம் கிடைக்கும். மற்றபடி உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 2ஆம் பாவமும் அடுத்து 10ஆம் பாகமும் 11ஆம் பாகமும் இயக்குங்க. கூடுதலாக லாபமும் கிடைக்கும், தொழில் நல்லா வளர்ச்சியும் கிடைக்கும். அந்த பாவங்கள் லக்ன ரீதியாக அந்த பாவங்கள் 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். ரெண்டாவது வந்து முடக்குமோ திதிசூனியமோ இல்லை கர்ம நட்சத்திர கிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் நீங்கள் எளிய பரிகாரம் செஞ்சுக்கங்க. வாழ்வியல் பரிகாரங்கள் மற்றும் கோயில் வழிபாடுகள் செய்யுகின்ற பொழுது நிச்சயம் அந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும், தொழிலில் நல்ல லாபமும் கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் இயக்கங்க. சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.